Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர், வழக்கறிஞர் மிஸ்டர் Sakthivel அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சார் நன்றி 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 சார்.
மீண்டும் வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நிச்சயமா சார். சார், ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் எப்படி சார் பாக்குறீங்க? முடிவுரை எழுதப்படும் சீமானுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லப்பா அவர் கலக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சில பேர் இந்த சைட்ல பேசுறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? உங்களோட கருத்துக்கள் எப்படி சார்?
ஈரோடு தேர்தல் வந்து அது துவங்கும் முன்பே தெரிந்த ஒன்று. இது திமுகவினுடைய வெற்றி என்பது அதுல வந்து எழுதப்படாத ஒன்றாக இருந்தது. அதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அது ஆளுங்கட்சியாக இருக்கிறது, பெரிய எதிர்கட்சிகள் நிற்கவில்லை. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இடைத்தேர்தல்களில் கடைபிடித்து வரக்கூடிய ஜனநாயகத்துக்கு நேர் எதிரான அந்த செயல்பாடுகள் என்பது உறுதியாக வந்து அதுக்கு வெற்றியை தான் தரும். அது விலைக்கு வாங்கிய வெற்றிகளை தான் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா இடைத்தேர்தலையும் செய்கிறது. அது இந்த தேர்தலில் கண்டிப்பாக உறுதியாக செய்வார்கள் என்பது எல்லாரும் தெரிந்த ஒன்று. எனவே இடைத்தேர்தல் முடிவு பற்றி எல்லோருக்கும் அறிந்தது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையிலும் கூட நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்திய அந்த தாக்கம் என்பது மறக்க முடியாத ஒன்று. அது இது நாம் தமிழர் கட்சிக்கோ அல்லது அதனுடைய தலைவர் சீமானுக்கோ ஒரு முடிவுரையாக இருக்கும் என்பது நான் உறுதியாக கருதவில்லை. இது இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய துவக்கமாக அமைந்து விடுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
சரி.
ஏனென்றால் இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் திரு ஈவேரா அவர்களை தாண்டி இருக்க முடியாது, அவர் பெயர் கூறாமல் இங்கே அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு பிம்பம் என்று உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம். சரி.
அந்த பிம்பத்தை உடைக்கக்கூடிய முறையில தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியும் திரு சீமான் அவருடைய அந்த கருத்துரைகளும் இன்றைக்கு அமைந்திருக்கின்றன. ஒருவேளை கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை விட, கடந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை விட இந்த முறை அதிகமாகவோ அல்லது அதே அளவு வாக்குகளை பெற்றால்
ம்.
எல்லோரும் கூறுவது போல திரு ஈவேரா அவர்களுடைய அந்த பிம்பம் என்பது உடைபட்டு போகும்.
ஆனா இங்க எதிர்கட்சியில யாருமே நிக்கலையே சார். அதிமுக நிக்கல, அதுக்கப்புறம் என்டிஏ கூட்டணி நிக்கல. நிச்சயமா பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆகதானே போகுது. பட் இருந்தாலும் அது உண்மையான பர்சன்டேஜான்னு நமக்கு தெரியாது இல்லையா?
அது அந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து இதை நீங்க பார்த்தீங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இதே போன்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் நிற்கவில்லை, பெரிய கட்சிகள் நிற்கவில்லை, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் நின்றது.
பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்பார்த்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் பெரிய அளவில் அவர்களுக்கு பெறக்கூடும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அதே போல நாம் தமிழர் கட்சியும் அன்றைக்கு எதிர்பார்த்தார்கள்.
ம்.
விக்கிரவாண்டியில வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் நாம் பெறலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். தமிழக மக்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறார்கள். தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்திற்கு அளிக்கக்கூடிய வாக்கு என்பது அந்த இயக்கம் நின்றால்தான் அல்லது அந்த இயக்கம் ஏதாவது கருத்து சொன்னால் அவர்களுக்கு அதை சார்ந்த ஒரு நடவடிக்கையை அவர்கள் எடுப்பார்களே தவிர, தாங்களாகவே அந்த இயக்கம் நிற்காத காரணத்தினாலே வேறு ஒருவருக்கு வாக்களிப்பது என்பது அந்த கட்சியை இயக்கத்தை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய செயல் இல்லை என்பதை விக்கிரவாண்டி தேர்தல் என்பது உறுதிபட கூறிவிட்டது.
ம். ம்.
அங்க போட பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி 2021 தேர்தலில் நடந்த பொது தேர்தலில் நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி தேர்தலில் எந்த வாக்குகள் பெற்றோ அதே வாக்குகளை தான் பெற்றாங்க விக்கிரவாண்டி தேர்தலில்.
ம்.
அவர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கவில்லை, எனவே நாம் தமிழருக்கு அதிகமான வாக்குகள் விழும், பாட்டாளி மக்கள் கட்சி கூட அதிகமான வாக்குகள் விழும் என்று பார்த்தார்கள். ஆனால் நடைபெறவில்லை. எனவே அதே நிலைப்பாடு தான் இப்ப ஈரோடு தேர்தல்லையா. இன்னும் சொல்ல போனா ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கவில்லை, பெரிய கட்சிகள் எதுவும் நிற்காத காரணத்தினால அவர்கள் இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வேறுபாட்டுல தங்களுக்கு அடுத்து நாம் தமிழர் கட்சி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துலதான் அவங்களுடைய செயல்பாடு என்பது இருக்க போகிறது. எனவே எந்த அளவுக்கு வேண்டுமென்றாலும் சென்று அதற்காக செலவு செய்வதற்கு தயாராக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. ஒரு வாக்குக்கு 5000 10,000 கூட கொடுத்து ஒரு பொய்யான ஒரு தேர்தல் வெற்றியை மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்தது போல ஒரு தோற்றத்தை கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு
ம். சார், இதே இடத்துல நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வைக்கிறேன் சார். அதாவது எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு அவங்களோட அறிவு சார்ந்து அவங்களுக்கு வந்து அது சரிப்படலைன்னா எதுக்கு திமுக ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஓட்டு போடாமே நிப்பாட்டிடலாம் இல்லையா? சோ அப்போ அவங்களுக்கு கிடைக்கிற ஓட்டு தானே சார் அது.
அப்படி கிடையாது. தமிழகத்தை அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் அல்லது நடுத்தர மக்கள், அவர்களுக்கு வந்து ஒரு வாக்குக்கு 5000 அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல வந்து 20,000 ரூபாய் என்பது ஒரு ஆண்டுக்கான அவர்களுடைய வருமானம்.
ஓகே.
ஒரு ஆண்டுக்கான வருமானம் வந்து 20,000 ரூபாய் வந்து ஒரு தேர்தலில் அவங்களுக்கு கிடைக்கிறது நாலே நாலு வாக்குகள் போடுவதனால் என்று எண்ணும் போது, இப்ப நீங்க வந்து ஒரு படித்த சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து வேறு எந்த விதமான காரணமும் இல்லாதவர்களை வைத்து நம்ம பார்க்க முடியாது.
ம். ம்.
வறுமை கீழே அல்லது வசதியற்ற நிலையில ஏழைகளாக இன்னல் படுபவர்களாக நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களாக வேலையற்றவர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல அவர்களுடைய சிந்தனையில தான் நம்ம பார்க்கணும். ராவண ஆண்டான்னா ராவண ஆண்டான்னா அதுதான் இந்த நிலைப்பாடு. நமக்கு தேவை நம்மளுடைய உறுதியா வந்து நீங்க அவர்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து பார்த்தோம்னா அது சரி என்று தான் தோன்றும். அவர்கள் என்ன காரணம் சொல்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள்னா, இவங்க யாருமே வந்து அவங்க சொந்த காசு தரலையேங்க, நம்மள்ட்ட அந்த கொள்ளை அடிச்ச கமலத்தை திருப்பி தர்றாங்க, அதில் வாங்கிக்குவோம், தர்றாங்கல்ல வாங்கிக்குவோம், வாங்கிக்கிட்டு அவங்க ஓட்டு போட போறாங்க ரெண்டு பேர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து தமிழக மக்கள் வந்து விட்டார்கள். அது குறிப்பா ஏழை எளிய நடுத்தர மக்களினுடைய அந்த வறுமை இங்கே வந்து விலை பேசப்படுகிறது.
ம்.
அது அதன் காரணமாக இந்த நிகழ்வு நடக்கிறதே தவிர நீங்கள் கூறுவது போல இது கொள்கைகளின் அடிப்படையில் பெறக்கூடிய வாக்குகள் தமிழகத்தில் என்பது மிக மிக குறைந்து போய்விட்டது.
ம். சரி.
அது குறிப்பாக இடைத்தேர்தல்கள்.
ஓகே. ஈரோடு அப்படின்னு பார்த்தாலே ஒரு என்ன சொல்றது, ஒரு மரியாதை கொடுக்கிற ஒரு மாவட்டம் சார். அது ஈரோடா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், அவங்க வாங்க போங்க ஏங்கன்னா அப்படிதான் பேசுவாங்க. ஸோ என் நண்பர் ஒரு 4-5 பேர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது இவர் வந்து பெரியார் சூரியார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தகாத வார்த்தைகள்ல பேசுறாரு. ஸோ அதுவே வந்து எங்களுக்கு வெறுப்பா இருக்கு. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரக்சரே வந்து இப்ப வந்து நாங்க நிச்சயமா நாங்கெல்லாம் நாம் தமிழருக்காக தான் போடதா இருந்தோம். பட் இனிமேல் நாங்க போட மாட்டோம், அவர் பாரு நீ டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்களோட கருத்துக்கள் எப்படி சார்? தனி மனித தாக்குதல், அதுவும் இறந்து போனவர் ரைட், நீங்க இறந்து போனவர்னு விட்டுருங்க, கருத்தியல் ரீதியா நீங்க பேசுங்களேன். ஏன் பெரியார் சூரியார்னு சொல்றது, அதுக்கப்புறம் தடிகம்பு அப்படின்னு சொல்றது, பிரபாகரனையும் நம்ம பெரியாரையும் கம்பேர் பண்றது சரியா?
திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட திராவிட இயக்கங்கள் சொல்லக்கூடியவர்கள் வந்து ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
சரி.
இந்த மாய பிம்பம்ங்கிறத ஈவேராங்கிற பிம்பம் என்பது மிகப்பெரிய அளவு தமிழகத்தினுடைய அரசியல் கொள்கைகள், வாழ்க்கை, வாழ்வாதாரம் எல்லாவற்றிலும் அது நீக்கமர நிறைந்திருப்பது போல ஒரு மாய தோற்றத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது உண்மை அல்ல என்பதை நீங்கள் கூறும்போது கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் வேகமாக வெளிப்படையாக பேசும்போது, அது அவர்கள் பயன்படுத்திய வார்த்தைகளையே சொற்களையே பேசும்போது அது ஏதோ தவறான ஒன்று போல தெரியும். ஆனால் தவறு கிடையாது. அவர்கள் என்ன கூறுகிறார்களோ அதேதான். அதாவது யாருக்கு என்ன புரியுமோ அந்த புரியக்கூடிய வகையில தான் சொல்ல முடியும். நீங்க வந்து அவர்களுக்கு வந்து நீங்க வந்து மென்மையாக, கொள்கையாக, ஜனநாயக ரீதியாக கருத்து எதிர்கருத்து என்ற அடிப்படையில வைத்து நம்ம பார்க்க வேண்டும் என்று கூறுவது என்பதெல்லாம் வந்து யாருக்கு அவர்களுக்கு அவர்கள் அதை எது தெரியவில்லை. அவர்கள் வந்து நினைக்கிறாங்க நம்மளுடைய மிகப்பெரிய பிம்பமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை உடைப்பது என்பது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ அதனாலதான் வந்து இப்ப இந்த இவங்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா, இந்த திருமதி கனிமொழி எல்லாம் கூட பாத்தீங்கன்னா கூலிக்காரர்கள்னு சொல்றாங்க.
கூலிக்காரர்கள், அவர்களெல்லாம் வந்து அரசியல் செய்வதற்கு தகுதியற்றவர்கள். அதாவது ஈவேராவை பற்றி பேசினாலே, ஈவேரா எதிர்த்தாலே அப்படிங்கிறது திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே அது மாதிரி பண்றாங்க. இப்ப அப்ப அவர்களுக்கு அவர்களுக்கான மொழியிலேயே வந்து பதில் கூறுவதுதான் வந்து சிறப்பா இருக்கும். அதனால இது வந்து யாரும் வந்து பெருசா அதாவது வாக்காளர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த உங்களுடைய One Voice தமிழ்லேயே நான் முன்பே கூறியிருக்கிறேன், ஈவேராவை பொறுத்தவரை அவர் வந்து தமிழகத்தினுடைய அரசியல்ல ஒரு பெரிய சக்தி கிடையாது, ஆளுமை கிடையாது என்பதை தொடர்ந்து அவர் வந்து நீதி கட்சியை ஆதரித்த போது நீதி கட்சி தோற்றது. காங்கிரஸ் 57, 62, 67 அரைப்பது காங்கிரஸ் படுதோல்வி அடைந்து ஆட்சியை விட்டு நீக்க இருக்கிறது. அப்பொழுதெல்லாம் ஈவேரா வந்து காங்கிரசுக்கு உறுதுணையா இருந்தார். நீதி கட்சி இருந்த போது 30, 36 நீதி கட்சி படுதோல்வி அடைந்தது. அப்பொழுதும் அவர் நீதி கட்சிக்கு தான் ஆதரவு செய்தார். எனவே அவருடைய அரசியல் ஆதரவு அந்த நிலைப்பாடுகளை வைத்து பார்க்கும்போது அவர் தமிழகத்தினுடைய அரசியலில் எந்த விதமான ஒரு ஆளுமையும் கிடையாது. எனவே அந்த ஆளுமை இல்லாதவர் திடீரென தமிழகத்தில் நடைபெறக்கூடிய ஒரு இடைத்தேர்தல் அல்லது தேர்தல்கள் ஆளுமையா இருப்பார் என்பதை கண்டிப்பாக நம்ம வந்து அதனால் தாக்கங்கள் ஏற்படும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் இன்னும் சொல்ல போறேன், ஒருபடி மேல போய் சொல்கிறேன். இந்த ஈவேராவை பற்றி பேசக்கூடிய கருத்துக்கள், எதிர்கருத்துக்களோ அல்லது ஆதரவு கருத்துக்களினாலேயோ நாம் தமிழருக்கு கூட மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி வாய்ப்பையோ அல்லது ஒரு எழுச்சியோ தராது. ஏனென்றால் அவரே வந்து இந்த அரசியல் பொருட்டு அல்ல என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது எப்படி அவரால் வந்து உறுதியாக வந்து ஒரு நாம் தமிழருடைய உயர்வுக்கு அல்லது தாழ்வுக்கு அவர் காரணமாக இருக்க முடியும்? கண்டிப்பாக இருக்க முடியாது. எனவே ஈவேரா என்பது ஒரு வெற்று பிம்பம். அந்த வெற்று பிம்பத்தை பேசாமல் இருந்தாலும் ஒன்றுமில்லை, பேசினாலும் ஒன்றுமில்லை. நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு பேசக்கூடிய பொருளாக இருக்கக்கூடிய காரணத்தால் நாம் தமிழர் கட்சியை முன்னிலைப்படுத்துவதற்கு, அதனுடைய தலைவர் சீமானை முன்னிலைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு இது வாய்ப்பாக இருக்கிறது. தேர்தல் நேரத்துல பேசப்பட வேண்டும் ஒரு கட்சி. அந்த பேசப்படுவதற்கு இது இன்றைக்கு ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு ஆதரவான நிலைப்பாடாகத்தான் அமையும் என்பது என்னுடைய கருத்து.
டெபாசிட் வாங்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? டெபாசிட் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? டெபாசிட் வாங்கணும்னா கிட்டத்தட்ட 40,000 to 50,000 ஓட்டு வாங்கணும். நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் உங்கள்கிட்ட இப்ப கூறியது போல கடந்த 2021 பொது தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகளை அதே அளவு இந்த இடைத்தேர்தலில் இப்பொழுது நடக்கக்கூடிய இடைத்தேர்தல் வாங்கினாலே அல்லது அதை விட ஒரு ஓட்டு அதிகம் வாங்கினாலே நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அது மாபெரும் வெற்றி. ஏனென்றால் நீங்க வந்து இது சாதாரணமா நடக்கல, இந்த பொது தேர்தல் போல இது கிடையாது.
இடைத்தேர்தல், இரண்டாவது இடைத்தேர்தல், மக்கள் ஆவலாக 5000 10,000க்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில், ஒரு வாக்குக்கு 5000 10,000 என்று காத்திருக்கக்கூடிய நிலையில் அதை கொடுப்பதற்கு கட்சி தயாராக ஒரு கட்சி தயாராக இருக்கக்கூடிய நிலையில நீங்க வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சி, ஒரு கட்சியோ பல கட்சிகளோ, அவர்கள் வந்து அவர்கள் பெற்ற வாக்குகளை பெற்றாலே வெற்றி தான். அந்த வகையில வந்து அவர்கள் வந்து முன்வைப்பு தொகை இழந்தார்களா இல்லையா இதெல்லாம் வந்து கேள்வியே கிடையாது.
Okay,
வாங்கிய வாக்குகளை பெற்றார்களா, வாங்கிய வாக்குகளை விட அதிகமாக, அது கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட அதிகமாக அல்ல அதே அளவு வாக்குகளை பெற்றாலே அதுவே வந்து மாபெரும் ஒரு வெற்றிக்கு அடையாளமாகத்தான் நம்ம வந்து கட்டியம் கூறியதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
last and final question sir இந்த டாபிக்ல. அதாவது வந்து ஈவேரா அவரையும் இந்த சைட்ல வந்து பிரபாகரனையும் ஒரே தராசுல வச்சு பாக்குறது சரிப்பட்டு வருமா? இவரு வாழ்ந்த காலம் ஒரு தனிப்பட்ட காலம், இவரு வாழ்ந்த காலம் ஒரு தனிப்பட்ட காலம். இவர் ரெண்டத்தையும் வந்து என்னமோ வந்து எதிரிகள் மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது கூட கிடையாது, பேசுனது கூட கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு தராசுல வச்சு இவரே வந்து கட்டமைக்கிறாரு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சரி வராதுன்றது, அது எப்படி பாக்குறீங்க?
அது நீங்க கூறுவது போல அவர்கள் இருவரும் பார்த்தது கிடையாது. ஆனா தமிழகத்துல வந்து ஈவேராவை தூக்கி நிறுத்தக்கூடிய சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள் பிரபாகரனுக்கு கூட ஈவேராவுடைய கருத்துக்கள் கொள்கைகள் தான் வந்து அடிப்படையாக இருந்தது என்ற நிலைப்பாடை அவர்கள் முன்வைக்கும் போதுதான் பிரபாகரன் என்கிறது வேறு, ஈவேரா வேறு என்கிற ஒரு நிலைப்பாடு. ஏன்னா ஈவேரா திராவிட நாடு திராவிட என்று சொல்லுவார், பிரபாகரன் தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்தியவர். ரெண்டு பேரும் அதுலேயே அடிபட்டு போயிடுறாங்க. பிரபாகரன் ஒரு காலம் வந்து இறைவன் இல்லை என்று கூறியதில்லை. அவருடைய திருமணமே இங்க சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு முருகனுடைய திருத்தலத்துல நடைபெற்றது. அது இவர் வந்து முழுமையா வந்து ஈவேரா வந்து அதுக்கு மாறாக இருக்கக்கூடியவர். ஈவேரா தமிழை படிக்க வேண்டாம் என்று சொன்னவர், தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவர், ஆங்கிலம் தான் வேண்டும் என்று சொன்னவர். அவர் பிரபாகரன் தமிழ் தான் முக்கியம், தமிழை தான் முதன்மைப்படுத்த வேண்டும், தமிழ் தான் எங்களுடைய எல்லாவற்றுக்குமான அடிப்படை என்று சொன்னவர். இவர் திராவிடர் என்று சொன்னவர், தமிழர் என்று சொன்னவர். அதனால ரெண்டு பேரும் மாறுபட்டு இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை இருக்கக்கூடியவர்கள். எனவே இருவரையும் திராவிட இயக்கத்தினர் ஒன்றுபடுத்தி அவரை அளவு பிரபாகரனுக்கு மேலாக ஒரு சக்தியாக, பிரபாகரன் ஏற்றுக்கொண்ட ஒரு சக்தியாக, பிரபாகரனுக்கு வழிகாட்டிய சக்தியாக திராவிட இயக்கத்தினர் சொல்லும் போது உறுதியாக இல்ல இல்ல அது தவறுதான், பிரபாகரன் ஒரு காலம் ஈவேராவை ஏற்றுக்கொண்டதில்லை, இவருடைய நிலைப்பாடு வேற, அந்த நிலைப்பாடு என்பதெல்லாம் எடுத்து சொல்வது மட்டுமல்ல, பிரபாகரனுடைய இந்த தனித்துவத்தை வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு பிரபாகரனுடைய ஆதரவர்கள், தமிழ் தேசியத்தை சார்ந்தவர்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழை தாய்மொழியாக கொண்டக்கூடிய கடமை ஆகிறது. அந்த வகையில தான் வந்து நீங்க அதை பார்க்க வேண்டும்.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்களை எடுத்து வச்சுக்கிறதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.